Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இவர்களுக்கெல்லாம் 80,000 ரூபாய் இலவச மானியம் தர போகிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் தர போகிறாங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த 80,000 ரூபாய் எப்படி வாங்குறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய மாநில அரசுகள் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக புதிய புதிய திட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அறிவிச்சிட்டு வராங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு தரப்பான விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா பயனடைந்து வராங்க. அந்த வகையில் காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு மானிய திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருவது மக்கள் பலருக்கும் தெரிவதில்லை. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக அரசு சார்பில் பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், சுரைக்காய், அவரைக்காய் போன்ற கொடியில் வளரும் காய்கறிகளை பந்தல் அமைத்து சாகுபடி செய்ய நிதி உதவி வழங்கப்படுகிறது. தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இந்த பந்தல் அமைக்க மானியம் வழங்கி வருகிறது. பந்தல் காய்கறி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 80,000 ரூபாய் பின்னேற்பு மானியமாக வழங்கப்படுகிறது. இதில் பயனடைய விரும்பும் விவசாயிகள் தங்கள் நிலத்தினுடைய பட்டா, சிட்டா, அடங்கல், FMB அதாவது நில வரைபடம், கிராம நிர்வாக அலுவலர் சான்று, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை நகல், வங்கி புத்தகம் ஆகியவற்றுடன் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திற்கு சென்று மானியத்திற்கு விண்ணப்பித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, தோட்டக்கலைத்துறையிலிருந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து மானியம் கொடுக்குறாங்க. ஸோ இது நிறைய மக்களுக்கு வந்து தெரியறதே இல்லை. ஸோ தமிழக அரசு சார்பிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், சுரக்காய், அவரைக்காய் போன்ற கொடியில் வளரும் காய்கறிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பந்தல் அமைத்து சாகுபடி செய்ய நிதி உதவி வந்து வழங்குறாங்க. ஸோ இது ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கருக்கு ஒரு 80,000 ரூபாய் பின்னேற்பு மானியமாக வந்து வழங்குறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா பந்தல் அமைத்து காய்கறி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் பயனடைய விரும்பும் விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்துடைய, அதாவது அவங்க பேரில் இருக்கணும் அந்த நிலம், அந்த நிலத்துடைய பட்டா, சிட்டா, அடங்கல், FMB அதாவது நில வரைபடம் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட்டு. அதுக்கப்புறம் கிராம நிர்வாக அலுவலர்கிட்டேருந்து ஒரு சான்று வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விவசாயியோட ஆதார் அட்டை, அவங்க ரேஷன் அட்டை, அதாவது குடும்ப நகல், வங்கி கணக்கு புத்தகம் இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திற்கு சென்று இந்த மானியத்தை பற்றி விசாரிக்கலாம். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திட்டம் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தோட்டக்கலைத்துறையிலேருந்து இந்த வகையான மானிய திட்டங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதாவது தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம், பிரதான் மந்திரி நுண்ணீர் பாசன திட்டம், மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு நீர்வள நிலவள திட்டம், கூட்டு பண்ணைய திட்டம், தோட்டக்கலை பயிர்கள் பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மகத்துவ மையம், இந்த மாதிரி சொல்லிட்டு மானிய திட்டங்கள்லாம் நிறைய வந்து இந்த தோட்டக்கலை துறையிலேருந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், தோட்டக்கலைத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறீங்கன்னா ஸோ அங்கே வந்து இந்த வகையான திட்டத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.